வாழ்க்கை எப்போதும் நமக்கு வெற்றியை நேரடியாக அளிக்காது. ஏனெனில் நாம் பிறப்பு இறப்பில் அதிகபட்சம் 84 பிறவிகளின் எடுப்போம். இந்த நீண்ட கால ஆத்ம பயணத்தில் நாம் ஆற்றிய நல்ல மற்றும் தீய கர்மங்களின் பலன்களை கர்ம கணக்காக சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த கணக்குகள் முடியும் வரை சூழ்நிலைகள் எப்போதும் நம் விருப்பப்படி அமையாது. இது இயற்கை விதி. ஆனால் அதே வாழ்க்கை நமக்கு ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் நம் ஆத்மாவின் உண்மையான இலட்சியத்தை அடைவதற்கும் தேவையான வாய்ப்புகளையும் ஆற்றல்களையும் அளிக்கிறது. அந்த வாய்ப்புகளை உண்மையான அறிவுடன் யுக்தியுடன் பயன்படுத்துவது நம்முடைய பொறுப்பு. இதற்காக முதலில் எதிர்மறை எண்ணங்கள், நான் முடியாது என்ற பயம், இழப்பேன் என்ற சந்தேகம் ஆகியவற்றை இராஜயோகத்தின் மூலம் அகற்ற கற்றுத்தரப்படுகிறது. சுயநம்பிக்கை, ஆத்மா யாரென்று தெரிந்த அறிவு மற்றும் உன்னதமான பரமபிதா பரமாத்மா மீது முழு நம்பிக்கை கொண்டால் உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி அதிகரிக்கும். இந்த தீய கருமங்கள் மற்றும் பாவகர்மங்களை தீர்க்க ஒரே வழி இறைவனின் நினைவு. பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நாம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். அதாவது எப்படி நமக்கு உடலுக்கான தந்தை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறாரோ அதேபோல் ஆத்மாக்களின் தந்தை ஒருவர் இருக்கிறார். அவர் தான் இறைவன் பரமாத்மா. அவர் இயற்பெயர் சிவன். மற்ற மதங்களில் அல்லா, ஜெகோவா, பரம்பிதா என அழைக்கின்றனர். இராஜயோகம் என்பது தன்னை ஒரு ஆத்மாவாக உணர்ந்து பரமாத்மாவை அன்போடு நினைத்தால் பாவங்கள் நீங்கும். இது ஆத்மாவை தூய்மையாக்கி பழைய பாவங்களை அழிக்கிறது. அந்த சக்தியுடனும் இறைவனின் சகாயத்துடனும் முன்னேறினால் கர்மக் கணக்குகள் முடிந்தவுடன் வெற்றியின் கொடி நிச்சயமாக நமக்கே சொந்தமாகும். ஆத்மா தனது இயல்பான ஆனந்த நிலையிலும் சுதந்திர நிலையிலும் வாழ்வதே இராஜயோகத்தின் பார்வையில் உண்மையான வெற்றி. எண்ணம் போல் வாழ்வு.